ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது சுந்தரகாண்டம் என்று இருக்கக்கூடிய அந்த காண்டம் முழுவதுமே ஸ்லோகங்கள், அந்த ஸ்லோகத்திற்கு முழு தமிழ் அர்த்தத்துடன் வீடியோ பதிவானது தனிப்பட்ட முறையில் பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். இந்த சுந்தரகாண்டத்தை தாங்கள் தங்களது கிரகங்களிலே ஒலிக்க வைத்தீர்களேயானால் முழுவதும் ஒலிக்க வைக்க வேண்டும். அப்படி ஒலிக்க வைத்தீர்களேயானால் அதனால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது உங்களது கிரகத்திலே இல்லத்திலே எவ்வித எதிர்மறையாக இருக்கக்கூடிய சக்திகள் எதுவும் இருக்காது, நோய் நொடியும் இருக்காது. குழந்தைகளுடைய படிப்பானது பிரமாதமாக இருக்கும். உங்களது பையனுக்கோ பெண்ணிற்கோ திருமண தடையானது இருந்ததனால் அது உடனடியாக திருமணமானது அவர்களுக்கு நடைபெறும். வியாபாரமானது செழிப்பாக இருக்கும். விவாகமாகி, அதாவது திருமணமாகி நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம், சத்தந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு உடனடியாக சத்தந்தான பாக்கியமானது உருவாகும். அனைத்து விஷயங்களும் நமக்கு சௌக்கியமாக சுலபமாக நமக்கு கிடைக்கும். ஆகவே அனைவரும் இந்த சுந்தரகாண்ட பதிவினை தங்களது கிரகங்களிலே ஒலிக்க வைத்து அனைத்து பதிவுகளையும் பார்த்து நமது சேனலில் உள்ள அந்த பதிவினை லைக் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்கள். இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் தான் நமது சேனலிலே அனைத்து பதிவுகளும் பதிவிடப்பட்டுள்ளது என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் சொல்கின்றோம், நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலை அனைவரும் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததா அஸ்து. ததாஸ்துன்னாக்க அப்படியே ஆகட்டும் என்று அர்த்தம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ.